வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்த பொய், ட்ரம்பின் மூக்கை உடைத்த India. பாகிஸ்தான் மீது இந்திய தாக்குதல் பின்னணியை வெளியிட்ட பிரதமர் மோடி. இந்திய தயாரிப்பு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை பிரளாய் சோதனை வெற்றி. சீனாவிடம் இல்லாத எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவுக்கு. இனி விரிவான செய்திகள். India பாகிஸ்தான் இடையேயான மோதலை தானே முடிவுக்கு கொண்டு வந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பரபரப்பான விதத்தில் தெரிவித்துள்ளார். நான் தலையிட்டு பேசியதால் தான் அந்த மோதல் முடிந்தது, இல்லையெனில் இன்று வரை இரு நாடுகளும் போரிலேயே இருந்திருக்கும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து India மற்றும் பாகிஸ்தான் இடையே கடும் பதற்றம் நிலவியது. இருதரப்பும் தாக்குதல் நடத்தியதில் பாகிஸ்தானுக்கு கடும் சேதம் ஏற்பட்டது. பாகிஸ்தானின் ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை India வெற்றிகரமாக தடுத்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தின் கோரிக்கைக்கு இணங்க India போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தது. ஆனால் இது குறித்து ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் கூறும்போது, நான் தான் இரு தலைவர்களுடனும் பேசினேன். அவர்கள் போரை நிறுத்தவில்லை என்றால் வர்த்தக ஒப்பந்தங்களை சீர்குலைப்பேன் என்று நேரடியாக எச்சரித்தேன். அதற்கு பிறகு இரு நாடுகளும் மோதலை நிறுத்தின என்று கூறியுள்ளார். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றத்தை தணிப்பதில் அமெரிக்காவின் பங்கு குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கூற்றுக்களை இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் தேதியான ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மற்றும் போர் நிறுத்த தேதியான ஜூன் பதினேழுக்கு இடையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ட்ரம்புக்கும் இடையே எந்த தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்று ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் ட்ரம்ப் ஈடுபட்டதாக அவர் கூறியதற்கு நேரடியாக பதிலளித்தார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கும் ஜம்மு காஷ்மீரில் நடந்து வரும் பாதுகாப்பு நிலைமைக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் வலியுறுத்தினார். டெல்லி மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய இரு நாடுகளையும் ஆயுத மோதலில் இருந்து பின்வாங்க செய்வதில் அவர் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தார் என்று ட்ரம்பின் முந்தைய பொதுக்கூற்றுகளால் தூண்டப்பட்ட ஒரு சூடான நாடாளுமன்ற விவாதத்தின் மத்தியில் ஜெய்சங்கரின் கருத்துக்கள் வெளியிடப்பட்டன. ட்ரம்ப் குறைந்தது இருபத்தி ஆறு தடவைகள் போர் நிறுத்தத்தை செய்ய வைத்தது அவர்தான் என்று கூறிய கூற்றுக்கள் பெரும்பாலும் வர்த்தக ஒப்பந்தங்களை பயன்படுத்தி அழுத்தம் கொடுப்பதை குறிப்பிடுகின்றன. இருப்பினும் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து அத்தகைய கூற்றுக்களை நிராகரித்து வருகிறது. அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுடனான அனைத்து ராஜதந்திர ஒப்பந்தங்களும் ராணுவ விரிவாக்கம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக பிரிக்கப்பட்டிருந்தன என்றும் அவை வர்த்தகத்தில் மட்டுமே கவனம் செலுத்தப்பட்டிருந்தன என்றும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நடைபெற்ற விவாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் பங்கேற்று தனது கருத்துக்களை வெளியிட்டார். அவர் பேசிய போது, இந்த நிகழ்வு இந்தியாவின் வன்முறையை தூண்டும் விதத்தில் திட்டமிடப்பட்ட ஒரு சதி முயற்சி.
ஆனால் நாட்டின் மக்களின் ஒற்றுமை அந்த சதியை முற்றிலும் தோற்கடித்து விட்டது. அதற்காக மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நான் வெளிநாட்டில் இருந்தேன். அந்த சமயம் சூழ்நிலை கடுமையாக இருந்ததால் உடனடியாக நாடு திரும்பினேன். திரும்பியதும் முக்கியமான சந்திப்பு ஒன்றுக்கு தலைமை தாங்கினேன். அப்போது இது தேசிய பாதுகாப்பை சார்ந்த விஷயமாக இருப்பதால் தீவிரவாதத்திற்கு உரிய பதிலடி அளிக்க வேண்டும் என்று உடனடியான உத்தரவு வழங்கினேன் என்று அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் ஆற்றலையும் உறுதியையும் உலகம் முன் காட்டும் நடவடிக்கையாக அமைந்தது. நூற்றி நாற்பது கோடி மக்களும் என் மீது வைத்த நம்பிக்கையை இந்த நடவடிக்கையின் மூலம் நிறைவேற்றியுள்ளேன் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பகல்காமில் மதத்தின் பேரில் குற்றமற்ற பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதல் ஒரு கோழைத்தனமான செயல். ஆனால் அந்த சூழ்நிலையை கடந்து நமது ராணுவ துருப்புக்கள் தீவிரவாத தலைமையகங்களை அழித்து இந்தியாவின் பதிலடியை உலகுக்கு காட்டினார்கள் என்றார். இந்த வெற்றியினை நாடு முழுவதும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடியது. நமது துருப்புக்களுக்கு முழுமையான சுதந்திரம் அளித்தோம். அவர்கள் துணிச்சலுடன் செயற்பட்டனர். பாகிஸ்தானின் அணு ஆயுத தூண்டுகோல் நெடுநாளாக பயமுறுத்தும் முயற்சி இந்த முறை பயனளிக்கவில்லை என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இந்திய ராணுவத்திற்கும் விமானப்படைக்கும் தேவையான ஆயுதங்கள், ஏவுகணைகள் போன்ற முன்னேற்றமான ராணுவ உபகரணங்களை தயாரிக்கும் பணியில் ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டி ஆர் டி ஓ முக்கிய பங்கு வகித்து வருகிறது. இந்த உபகரணங்கள் பயன்படுத்தும் முன் அவை பரிசோதிக்கப்படும் என்பது வழக்கம். அந்த விதத்தில் ஒடிசா மாநிலத்தின் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து பிரலாய் என்ற குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைக்குட்படுத்தப்பட்டது. பிரலாய் ஏவுகணை நூற்றி ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் உடையது. இது இந்திய ராணுவ மற்றும் விமானப்படையின் செயற்பாடுகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை பாரத் டைனமிக்ஸ் மற்றும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இது உள்நாட்டின் இது நாட்டின் உள்நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி திறனை மேலும் வலுப்படுத்தும் முக்கியமான முன்னேற்றமாகும். இந்திய மண்ணில் தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் கூட்டு உற்பத்தி ஆகிய இரண்டையும் உள்ளடக்கிய அரசாங்கத்திற்கு அரசாங்கத்திற்கு இடையிலான ஜி டு ஜி ஏற்பாட்டின் கீழ் ரஷ்யா தனது மிகவும் மேம்பட்ட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவுக்கு வழங்குவதற்கான ஒரு முக்கிய திட்டத்தை முன்வைத்துள்ளது. உக்ரைன் மோதல் அதிகரித்ததிலிருந்து சர்வதேச அளவில் உயர் தொழில்நுட்ப பாதுகாப்பு அமைப்புகளை நேரடியாக ஏற்றுமதி செய்யும் ரஷ்யாவின் திறனை மேற்கத்திய தடைகள் கணிசமாக குறைத்துள்ளன. அதனால் ரஷ்யா தமது தொழில்நுட்பத்தை நேரடியாக ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையில் வந்துள்ளதாக இந்த முயற்சி பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் ஒரு தனித்துவமான மற்றும் மாற்றத்தக்க அம்சம் கூட்டாக தயாரிக்கப்பட்ட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை மூன்றாம் நாடுகளுக்கு India மறு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும் பிரிவு உள்ளடக்கப்பட்டுள்ளது. இது தற்போதைய தடைகளை தவிர்த்து இந்திய சேனல்கள் மூலம் உலகளவில் வாங்குபவர்களை அடைய ரஷ்ய தயாரிப்பு தொழில்நுட்பத்திற்கு திறம்பட உதவும். தென்கிழக்கு ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவில் லாபகரமான சந்தைகளுக்கான ரஷ்ய தொழில்நுட்ப அணுகலை பராமரிக்கவும் உதவும்.
இல்லாவிட்டால் அங்கு ரஷ்யாவுக்குள்ள சந்தை வாய்ப்புகளை China கைப்பற்றி விடும் என்பது ரஷ்யாவுக்கு தெரியும். இந்தியாவின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு தொழில்துறை தளமும் வலுவான ஏற்றுமதி நற்சான்றிதழ்களும் சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் பினாகா ராக்கெட் அமைப்புகளின் ஏற்றுமதியால் நிரூபிக்கப்பட்டது. இதை பயன்படுத்துவதில் ரஷ்யாவின் தந்திரோபாய கணக்கீடு சார்ந்துள்ளது. ரஷ்யாவின் அல்மாஸ் ஆண்ட்ரியாஸ் உருவாக்கப்பட்ட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு உலகின் மிகவும் வலிமையான வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு தளங்களில் ஒன்றாகும். இது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஸ்டெல்த் விமானங்கள் மற்றும் ஆளற்ற விமானங்கள் முதல் குறைந்த பூமி சுற்றுப்பாதை செயற்கைக்கோள்கள் வரை பல்வேறு வகையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டது. அறுநூறு கிலோமீட்டர் வரை தாக்கும் வரம்புகள் மற்றும் இருநூறு கிலோமீட்டர் உயரத்தை நெருங்கும் உயர கவரேஜ் ஆகியவற்றுடன் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் விமான அச்சுறுத்தல்களை செயலிழக்க வைக்க India தீவிரமாக பயன்படுத்திய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற மரபு அமைப்புகளை விட மிகவும் சிறப்பாக செயற்படக்கூடியது என்று அதன் ரஷ்ய தயாரிப்பு நிறுவனம் கூறுகிறது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவில் செய்யப்பட்டால் தந்திரோபாய ரீதியாக பல நோக்கங்களை நிவர்த்தி செய்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை பல மேற்கத்திய நாடுகளுடன் நேரடி வர்த்தக கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் அதன் பாதுகாப்பு துறையை உலகளவில் பொருத்தமானதாக வைத்திருப்பது ஒரு உயிர் நாடியாகும். இது மாஸ்கோவின் மிகவும் நம்பகமான நீண்டகால வாடிக்கையாளர்கள் மற்றும் பாதுகாப்பு கூட்டாளர்களில் ஒருவருடனான உறவுகளையும் ஆழப்படுத்துகிறது. இந்தியாவை பொறுத்தவரை தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் இணை உற்பத்தி திட்டம் மேக் இன் India கொள்கையுடன் ஒத்துப்போகின்றது. உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் வேலை இழப்புகளை அதிகரிக்கிறது. இது இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி இலாகாவை கணிசமாக விரிவுபடுத்துவதோடு உலகளாவிய ஆயுத வர்த்தகத்தில் இந்தியாவை ஒரு முக்கிய மையமாக நிலைநிறுத்தும். செயற்பாட்டு ரீதியாக எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை வாங்குவது India ஒரு வலுவான பல அடுக்கு வான் பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்க அனுமதிக்கும். இது சீன மற்றும் பாகிஸ்தான் ஏவுகணை மற்றும் வான்போர் கடற்படைகளின் விரைவான நவீனமயமாக்கலை எதிர்க்கும். அத்துடன் சீனாவிடம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை உள்ள நிலையில் அதைவிட மேம்பட்ட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவிடம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தம் சவால்கள் இல்லாமல் இல்லை. அதிக செலவுகள், ஏற்றுமதி செய்யப்படும் ரஷ்ய எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பில் சாத்தியமான தரமிறக்கங்கள் ஒரு சவால். மற்றொரு சவால் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளரிடமிருந்து C A A T S A தொடர்பான இரண்டாம் நிலை தடைகளின் தொடர்ச்சியான ஆபத்து. இதனால் இந்திய அரசு அதை மிகவும் ஜாக்கிரதையாகவே அணுகும் என்று எதிர்பார்க்கலாம். தடைகள் மற்றும் விநியோக சங்கிலி தடைகள் தாமதங்களை ஏற்படுத்தி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் விநியோகங்களுடனான கடந்த கால அனுபவம் தற்போதைய புவிசார் அரசியல் சூழலில் இத்தகைய ஒப்பந்தங்களை சிக்கலை எடுத்து காட்டுகின்றது. மேற்கத்திய தடைகளை தவிர்த்து உற்பத்தி மையமாகவும் ஏற்றுமதி சேனலாகவும் India வழியாக உலகளாவிய ஆயுத சந்தையை அணுகுவதை பராமரிக்க ரஷ்யாவின் ஒரு தந்திரோபாய நடவடிக்கையாக இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டால் அது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால பாதுகாப்பு கூட்டாண்மையை மேலும் உறுதிப்படுத்தக்கூடும். எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பின் கூட்டு உற்பத்தி இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களை பல முக்கிய வழிகளில் கணிசமாக மேம்படுத்தக்கூடியது. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஸ்டெல்த் விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் குறைந்த பூமி சுற்றுப்பாதை செயற்கைக்கோள் உள்பட வளர்ந்து வரும் மற்றும் அதிநவீன அச்சுறுத்தல்களை India எதிர்கொள்ள அனுமதிக்கும். சீனாவிடம் பாலிஸ்டிக் ஏவுகணை உள்ளது. அதை எதிர்கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் India வுக்கு கிடைக்கும். அதன் ரேடார் மற்றும் ஏவுகணை தொழில்நுட்பம் இருநூறு கிலோமீட்டர் உயரத்தை எட்டும் உயரத்தில் எம் செவன் வேகம் வரை பயணிக்கும் அதிவேக இலக்குகளை தாக்க உதவுகிறது. இது India வின் தற்போதைய எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்புகளை விஞ்சி அதன் தற்காப்பு வரம்பை கணிசமாக அதிகரிக்கிறது. பாலிஸ்டிக் இலக்குகளுக்கு எதிராக அறுநூறு கிலோமீட்டர் வரை ஈடுபாடு வரம்பு மற்றும் வேகமான பதில் நேரங்களுடன் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் முக்கியமான தேசிய உள்கட்டமைப்பில் ஒரு பெரிய அளவிலான பாதுகாப்பு கூடையை வழங்குகிறது. அத்துடன் விரைவான துல்லியத்துடன் பல ஒரே நேரத்தில் தாக்குதல்களை திறம்பட தடுக்க முடியும். எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட்டு உற்பத்தி India வின் தற்போதைய எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்புகள் மற்றும் உள்நாட்டு ஏவுகணை பாதுகாப்பு திட்டங்களான ப்ரொஜெக்ட் குஷா மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு திட்டங்களுடன் ஒருங்கிணைப்பை எளிதாக்குகிறது. இது India வுக்கு பல்வேறு வான் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஒரு விரிவான கேடயத்திற்காக வான் மற்றும் அருகிலுள்ள விண்வெளி களங்களை உள்ளடக்கிய ஒரு வலுவான அடுக்கு பாதுகாப்பை உருவாக்குகிறது. ரஷ்ய ஒப்பந்த முன்மொழிவில் கூட்டு உற்பத்தியில் தொழில்நுட்ப பரிமாற்றம் அடங்குகிறது. இது India வின் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி துறையை மேம்படுத்துகிறது, தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்துகிறது மற்றும் அமைப்புகளின் சிறந்த பராமரிப்பு மற்றும் எதிர்கால மேம்படுத்தல் திறனை உறுதி செய்யும். அதே வேளையில் முக்கியமான பாதுகாப்பு தொழில்நுட்பம் ஒன்றை India வுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் திறன் India வின் தயாரிப்பு சுயாட்சி மற்றும் பாதுகாப்பு நம்பகத்தன்மையை மேம்படுத்துகின்றது. இது அமைப்பை மறு ஏற்றுமதி செய்யும் திறனுடன் உலகளாவிய ஆயுத சந்தையில் ஒரு குறிப்பிடத்தக்க சக்தியாக India மாற உதவுகிறது. இதன் மூலம் அதன் புவிசார் அரசியல் செல்வாக்கு மற்றும் பாதுகாப்பு கூட்டாண்மைகளை வலுப்படுத்தும். India வும் ரஷ்யாவும் இந்த கூட்டு உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தத்தை இறுதி செய்தால் அதில் நன்மையும் உண்டு, சவால்களும் உண்டு.